சம்பூர் அனல்மின் நிலையம் தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்கான சந்திப்பொன்று மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியல் குழு உறுப்பினர் கே டி லால்காந்த தலைமையில் நடைபெற்றது. மூதூரில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் சம்பூர் அனல்மின் நிலையத்தை அமைப்பதனால் ஏற்படும் அச்சுறுத்தல்கள் தொடர்பில் மக்கள் கருத்து தெரிவித்தனர்.
ஒரு சோலைவனம் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பொழுது நான் நினைக்கின்றேன், பாலைவனமாக அனல் மின் அளிக்கப்பட்டால் ஒரு பாலைவனமாகத்தான் மாறிவிடும்.
சில வாரங்களுக்கு முன்பாக சம்பூர் நிலங்களை கையளிக்கும் நிகழ்விலே tamil அரசியல் பிரமுகர்கள் பேசுகின்ற போது சம்பூர் அனல் மின் நிலையம் வந்தால் மக்களுக்கான வேலை வாய்ப்புகள் அதுபோல பல்வேறு அபிவிருத்தி பணிகள் நடைபெறும் என்று கூறிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். எத்தனையோ விடயங்களுக்காக சர்வதேசத்தினூடாக பேரம் பேசுகின்ற அரசியல்வாதிகள் கூட இந்த விடயங்களிலே மௌனமாக இருப்பதற்கான காரணங்கள் இந்த சமூகத்திற்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தப்பட வேண்டும். சுமார் இருபத்தொரு இருபத்தொன்றுக்கும் மேற்பட்ட முஸ்லிம் அரசியல்வாதிகள் பார்லமென்றத்திலே அமைச்சர்களாகவும் பிரதி அமைச்சர்களாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அங்கு வகிக்கின்றார்கள். ஆனால் இற்றை வரை இந்த சம்பூர் சம்பூர் அனல் மின் நிலையம் சம்பந்தமாக ஒவ்வொரு அமர்விலையும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசினார்களா இருந்தால் உண்மையிலே அந்த அழுத்தம் நிச்சயமாக சர்வதேசத்திற்கு உணர்த்தப்பட்டு அதில் ஒரு முடிவு கட்டப்பட்டிருக்கும்.
இந்த இந்தியாவிலே அல்லது வேறு வேறு நாடுகளிலே இந்த அனல் மின் நிலையம் தவிர்க்கப்பட்ட போதும் எமது நாட்டில் இதை வளர்ந்து கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? இது ஒரு அரசியல் பின்னணி என்பது திட்ட தெளிவு. துரைசிங்கத்தால் அல்லது ஒரு அவ்விடத்தில் இருக்கின்ற ஒரு சுமந்திரனால் சொல்ல முடியுமா அனல் மின் நிலையம் உருவாக்குவதால் பாதிப்பு இல்லை என்று சொல்ல முடியுமா? இன்னும் ஒரு அரசியல்வாதியும் அவர் சொல்லவில்லை. நீங்கள் அப்படி அதுக்கு ஆதரவு அளிப்பவர்களாக இருந்தால் பகிரங்கமாக சொல்ல சொல்ல வேண்டியதானே. இதனால் ஒரு பாதிப்பும் இல்லை என்று நீங்க எதிர் எதிர்வாதம் புரிய வேண்டியதானே. எதிர்வாதமும் புரிய மாட்டோம், உங்களுக்கு ஆதரவும் தர மாட்டோம்.
දැන් ඔක ගත්තේ කර්මාන්තපුරයක්.
கைத்தொழில் பேட்டையொன்றை உருவாக்கி அதற்கு மின்சாரத்தை வழங்க மின் உற்பத்தி நிலையம் ஒன்றை அமைப்பதாக கூறிய இடத்தை பெற்றுக் கொண்டனர். அவ்வேளையில் மக்கள் குடியிருக்கவில்லை. தற்போது மக்கள் குடியேறியுள்ளனர். தற்போது கைத்தொழில் பேட்டையும் இல்லை. எனினும் மின் உற்பத்தி நிலையத்தை அமைப்பதாக கூறுகின்றனர். அத்துடன் மக்களினால் அரசியல் ரீதியில் அழுத்தம் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு மாத்திரமே ஆட்சியாளர்கள் தலையிடுகின்றனர். அதனால் ஏதாவது முறையை பயன்படுத்தி இந்த அரசாங்கத்தினால் கைவிட்டு செல்ல முடியாத அரசியல் பிரச்சனையாக இதனை மாற்ற வேண்டும்.
පාලකයෝ සම්බන්ධ වෙන්නේ ජනතාවගෙන් දේශපාලන බලපෑමක් එන ප්‍රශ්න පමණයි.